சில நேரங்கள்ல ஒரு நொடி போதும் வாழ்நாளையே மாற்றிவிட. ஒரு இளம் பெண், அவள் மனதில் கனவுகள், ஆசைகள், நம்பிக்கை. ஆனால் ஒரே ஒரு சம்பவம் அவள் வாழ்க்கையை இரண்டாக பிளந்தது. அன்பு கொண்டவர்கள் கூட அவளை புரிந்து கொள்ளாத தருணம். சமூகம் காட்டிய குரூரமான முகம், மன்னிக்க முடியாத காயங்கள், மறக்க முடியாத நினைவுகள். வணக்கம், இது உங்கள் ஆர் ஆர் புக்ஸ் கார்னர். இன்னைக்கு நம்ம புத்தக ரிவ்யூ, அதாவது புத்தக விமர்சனத்துல பார்க்க போற நாவல் சில நேரங்களில் சில மனிதர்கள். எழுதியவர் உங்களுக்கே தெரியும், திரு ஜெயகாந்தன் அவர்கள். வாங்க நேராக விமர்சனத்துல போகலாம். அண்ட் அதுக்கு முன்னாடி கதையோட ஒரு சின்ன சுருக்கத்தையும் பார்த்துட்டு இந்த கதையை பத்தி நம்ம பேசலாம். ஏற்கனவே நிறைய பேர் பேசியிருப்பாங்க, இருந்தாலும் நம்ம சேனல்ல இதை பத்தி பேசலாம். ஜெயகாந்தனின் சில நேரங்களில் சில மனிதர்கள், ஒரு பெண்ணின் வலி, போராட்டம், தன்னம்பிக்கை. இன்று அந்த உணர்ச்சி நிறைந்த பயணத்தை நம்மோடு பகிர்ந்து கொள்ளலாம். இந்த கதையோட அறிமுகம் எப்படி இருக்கு? ஜெயகாந்தனின் எழுத்து எப்போதும் சமூகத்தின் நரம்பை பிடித்திருக்கும். இந்த நாவல் பெண்களின் மரியாதை, சமூகம் காட்டும் இரட்டை முகம் மற்றும் மனிதர்களின் தீர்ப்புகளால் ஒரு வாழ்க்கை எவ்வளவு பாதிக்கப்படலாம் என்பதை சொல்கிறது. கதையின் மையம் கங்கா என்ற இளம் பெண்ணின் வாழ்க்கை. கங்கா ஒரு மதிப்புமிக்க நல்ல பணி செய்யும் குடும்பத்தில் பிறந்தவள். கங்காவின் வாழ்க்கை ஆரம்பம் எப்படி இருந்துச்சு? கங்கா ஒரு மதிப்புமிக்க நல்ல பணி செய்யும் குடும்பத்தில் பிறந்தவள். அவள் அழகு, அறிவு, நம்பிக்கை ஆகியவற்றால் நிரம்பி இருந்தாள். ஆனால் இளமையின் ஒரு தவறான சம்பவம் அவளின் வாழ்க்கையை முற்றிலும் மாற்றியது. ஒரு உறவினர், அவளது அத்தை மகன், கங்காவை கவர்ந்து அவளை தவறான பாதையில் இழுத்தான். அந்த சம்பவம் சமூகத்தின் பார்வையில் கங்காவை கெட்ட பெண் என்ற முத்திரையுடன் வாழ வைக்கிறது. அவளது தாய் இந்த விஷயத்தை மறைத்து வைக்க முடியாமல் சமூக அழுத்தத்தால் கங்காவை கடுமையாக கட்டுப்படுத்த ஆரம்பிக்கிறாள். இந்த கதையை ஷார்ட்டா அப்படியே சொல்லணும் அப்படின்னா, ஒரு நல்ல மழை பெஞ்சிட்டு இருக்கும்போது ஆஹ் இந்த கங்கா வந்து காலேஜ் வாசல்ல வந்து நிக்கிறாங்க பஸ்ஸுக்காக. அந்த நேரம் பார்த்து பஸ்ஸு வரல. ஸோ அந்த வழியா வந்துட்டு இருந்த ஒரு காரு, அந்த கார்ல இருக்கிற இந்த கதையில நம்ம கதாநாயகன் சொல்லிதான் ஆக வேண்டும், பிரபு. ஸோ அவர் என்ன செய்யறாரு அப்படின்னா, வாங்க உங்களை வந்து ட்ராப் பண்றேன் அப்படின்னு சொல்றாரு. கங்காவுக்கு முதல்ல தயக்கமா இருக்கு, யாருன்னே இவர் தெரியலையே, எப்படி நம்ம வந்து இந்த கார்ல ஏறலாம் அப்படின்னு யோசிக்கிறாங்க. இருந்தாலும் ஓகே, அவர் காரை விட்டு வெளியே வந்து மறுபடியும் இந்த கார் கதவை ஓப்பன் பண்ணதும் இவங்களுக்கு வேற வழி இல்லாம உள்ள போய் ஏறிடுறாங்க. அந்த காருக்குள்ள இருக்கிற சொபிஸ்டிகேட்டடான அந்த சூழ்நிலையை வந்து ரசிக்கிறாங்க. அதே சமயத்துல அந்த காரு வேறு பாதையில போய் ஆள் நடமாட்டம் இல்லாத ஒரு இடத்துல போய் நிக்குது. அது மட்டும் இல்லாம அந்த நபர் வந்து கங்காவை வந்து கெடுத்துடுறாங்க. ஸோ இதுதான் இந்த கதை. ஸோ அதை தாண்டி அந்த கங்காவுடைய தாய் வந்து அதை வந்து ஒரு ப படியா ஒரு பாவமாக பார்த்து, ஒருவேளை ஒரு ஒரு டைம் இந்த பெண்ணை வந்து மறைச்சி வச்சு அதுக்கான ஹாஸ்பிட்டலில் கூட்டு போய் அதான ட்ரீட்மெண்ட் பண்ணி அந்த பொண்ணை ஒரு நல்ல வழியில் கொண்டு வச்சு அதுக்கு ஒரு வாழ்க்கையை அமைச்சிருந்தாங்க இந்த விஷயம் தெரியாமல் அப்படின்னு இந்த கதையை வந்து அப்படியே கொண்டு வராங்க. கங்காவும் இதை தான் வந்து எதிர்பார்த்துருக்காங்க. ஆனால் அது வந்து அந்த தாய் செய்ய முடியாமல் போய் அவருடைய அண்ணன் கொடுமைப்படுத்தி வீட்டை விட்டு வெளியே அனுப்பி, அப்புறம் கங்கா ஒரு வேலையை தேடி அவங்க அம்மாவை கூட வச்சுக்கிட்டு, ஆனாலும் அவங்க அம்மாட்ட அவங்களால பேச மாட்டாங்க. அவங்க அம்மாவுடைய அண்ணன் தான் வந்து கங்காவை படிக்க வைப்பாங்க. ஸோ கதை இப்படி போயிட்டுருக்கும். குடும்பத்தில் என்ன மாற்றம் இருக்குன்னு பார்க்கலாம். அவளது தாய் இந்த விஷயத்தை மறைத்து வைக்க முடியாமல் சமூக அழுத்தத்தால் கங்காவை கடுமையாக கட்டுப்படுத்த ஆரம்பிக்கிறாள். அன்பு இருந்தாலும் அந்த அன்பு பயத்தின் அடிப்படையில் இருந்தது. கங்கா தனது தவறுக்கு தன்னை மட்டும் காரணமல்ல என்று அறிவாள். ஆனால் சமூகம் அவளை மட்டும் குற்றவாளியாக்குகிறது. சமூகத்துல என்ன தீர்ப்பு இருக்கு? ஜெயகாந்தன் மிக தெளிவாக சொல்வது, ஒரு ஆண் இப்படி செய்தால் சின்ன தவறு என்று சமூகம் பார்க்கும். ஆனால் ஒரு பெண் பாதிக்கப்படும் போது அவளின் முழு வாழ்க்கையே சந்தேகத்தின் கீழ் வைத்து விடுகிறது. பிரபுவோட வருகை. பிரபு நல்ல மனசுடைய இளைஞன். அவன் கங்காவை அவளது கடந்த காலத்தால் மதிப்பிடவில்லை. அவளின் இருக்கும் நம்பிக்கை, நல்ல மனசு, மனித நேயம் அதை பார்த்து அவளின் மீது ஈர்க்கப்படுகிறான். அவளை திருமணம் செய்ய விரும்புகிறான். கங்காவோட உள் போராட்டம். பிரபுவின் அன்பு அவளுக்கு ஒரு வெளிச்சமாக இருந்தாலும் அவள் மனதிற்குள் எப்போதும் ஒரு கேள்வி: நான் பிரபுவுக்கு ஏற்றவளா? நான் கடந்த காலத்தை மறந்துவிட்டு புதிய வாழ்க்கையை தொடங்க முடியுமா? இந்த உள் போராட்டத்தை ஜெயகாந்தன் மிக செம்மையாக எழுதுகிறார். கங்கா கண்ணாடி முன்னால் நிற்கும் ஒரு காட்சி. அவள் முகத்தை பார்க்கவில்லை, ஆனால் கண்களில் உள்ளே நடந்து கொண்டிருக்கும் போரை வாசகன் உணர முடிகிறது. திருமணத்திற்கான தடைகள். பிரபு அவளிடம் திருமணம் பற்றி பேசும்போது கங்காவின் தாய், அவனும் ஒரு ஆண்தான், நாளை கடந்த காலம் தெரிந்தால் அவன் மனசு மாறலாம் என்று எச்சரித்தாள். இதுவும் கங்காவின் மனதில் ஒரு பிளவை ஏற்படுத்துகிறது. முடிவு, சுயமரியாதை தேர்வு. பிரபுவின் அன்பை மறுப்பது இல்லை, ஆனால் அவன் மீதான சார்பில் மட்டும் வாழ விருப்பம் இல்லை. கங்கா முடிவு செய்கிறாள். அவள் தனது வாழ்க்கையை தன்னம்பிக்கையோடு தனது உழைப்பால் கட்டியெடுக்க வேண்டும். இது ஒரு ரொமான்டிக் ஹாப்பி எண்டிங் அல்ல, ஆனால் மனித கண்ணியத்தை காக்கும் எண்டிங். கங்கா தனது கடந்த காலத்தோடு சமாதானம் செய்து கொண்டு புதிய வாழ்வை தொடங்குகிறாள். இந்த கதையில வர்ற மைய செய்தி என்ன? ஒரே ஒரு தவறான தருணம் ஒரு மனிதரை முழுவதும் வரையறுக்க முடியாது. பெண்களின் கண்ணியம் அவர்களின் உடலால் மட்டும் அளவிடப்படக்கூடாது.
உண்மையான மீட்பு மற்றவரின் கருணையால் அல்ல, நம்மால் நாமே எழும்பும் போதுதான் வருகிறது. இந்த கதையை படிச்ச பிறகு வாசகர்களோட மனசுல எஞ்சுவது என்ன? சில நேரங்களில் சில மனிதர்கள் அவர்கள் நம் வாழ்க்கையில் வந்த விதம் நம் வாழ்வை எப்படி சீரமைக்கிறது அல்லது சிதைக்கிறது என்பதற்கு ஒரு உதாரணம். இந்த நாவலோட பாணி என்ன? ஜெயகாந்தன் சமூகத்தின் இருண்ட மூலைகளையும் மனிதனின் நுண்ணிய மனநிலையையும் வெளிப்படுத்தும் எழுத்தாளர். அவரது எழுத்து சாடும், சுடும், சில நேரங்களில் முத்தம் கொடுக்கும். இந்த கதையினுடைய கதாபாத்திர விவரத்தை பத்தி பார்த்துடலாம். கங்கா துன்பத்திலிருந்து தன்னம்பிக்கையால் எழும் பெண். கடந்த காலம் அவளை சிதைக்கவில்லை, அதற்கெதிராக போராட வலிமையை கொடுத்தது. பிரபு சமூக தீர்ப்புகளுக்கு அப்பால் பார்க்கும் அரிதான மனிதன். அவனின் அன்பு கங்காவிற்கு ஒரு விளக்கேற்றி இருந்தது. கங்காவின் தாய் அன்பும் பயமும் கலந்த உருவம். மகளை பாதுகாக்க விரும்பினாலும் சமூகத்தில் நிழலில் சிக்கி வாழ்கிறாள். மைய கருத்துகள்: பெண்களின் மரியாதை உடலால் அல்ல, மனதாலும் நெஞ்சாலும் அளவிடப்பட வேண்டியது. சமூகத்தின் இரட்டை முகம். ஆணின் தவறு மறைக்கப்படும், ஆனால் பெண்ணின் தவறு பெரிதாக்கப்படும். மொத்தத்துல சில நேரங்கள்ல சில மனிதர்கள் அவர்கள் நம் வாழ்க்கையில் வந்து நம்மை சிதைக்கலாம் அல்லது சீராக்கலாம். ஆனால் நம்மை நாம் எப்படி கையாளுகிறோம் என்பதுதான் நம் எதிர்காலத்தை தீர்மானிக்கும். இந்த நாவல் ஒரு பெண்ணின் கண்ணியத்துக்கான போராட்டத்தின் கதை. அது அந்த காலத்திலும் இன்றும் பொருந்தும். இந்த கதையோட அவுட்லைனை ஓரளவு நம்ம மொத்தமாக பார்த்துட்டோம் அப்படின்னு நினைக்கிறேன். லக்ஷ்மி அவங்க நடித்த திரைப்படமாகவும் பார்த்துருக்கலாம். பார்த்துருந்தா உங்களுக்கே புரியும் எப்படி அந்த பெண்ணோட மனநிலை, நடிப்பு எப்படி இருக்குது, சாரி எப்படி அந்த எண்ணங்களை எப்படி அவங்க நடிப்பு மூலயமா லக்ஷ்மி கொண்டு வந்தாங்க அப்படின்ட்டு நம்ம வந்து பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் வெளிவந்த இந்த நாவல் அன்றைய காலத்து தமிழ் சமூகத்தின் பெண்கள் மீதான பார்வையை நேராக சுட்டிக்காட்டியது. இது வெறும் ஒரு கதையல்ல, பெண்களின் மரியாதையை பற்றிய சமூகத்தின் இரட்டை முகத்துக்கு எதிரான ஒரு சாட்டை. நன்றி. நம்ம அடுத்த விமர்சனத்துல சந்திக்கலாம்.